அம்முட்டு என்ன பண்றம்மா? தண்ணி எங்கம்மா, எங்க கொண்டு போறம்மா? எங்க தண்ணி எதுக்குமா? ஏ சூப்பர்.
என்ன பண்றம்மா?
செடிக்கு நீ தான் தண்ணி ஊத்துவியம்மா?
ஓட்டத்தை பாருங்க.
பிடி பிடி, தொற தொற பைப்ப.
பைப்பை திறந்துட்டு மூடி வைக்கணும், சரியா? திறந்துட்டு என்ன பண்ணணும்?
மூடி வைக்கணும் சொல்லு.
தண்ணி பிடிச்சிட்டு மூடி வைக்கணும், சரியா?
ஒழுங்கா அப்படி விளையாடியா பத்துக்க வேணுங்கண்ணே, ஒழுங்கா அப்படி.
அம்முக்குட்டி, அப்போ வீட்டுக்கு கூட்டு போயிடுவேன். போதும், மூடி வச்சுட்டு போ, மூடி வச்சுட்டு போ. ஐயே.
ஊத்துமா ஊத்துமா. ஏன் எதுல ஊத்திய?
அது செடியெல்லாம் பார்த்துக்க.
செடியே இல்லாத தொட்டில ஊத்தியால. செடி இருக்க தொட்டில ஊத்துமா?
செடிக்கு ஊத்து, சரியா? இப்போ
சோதனை மெதுவா. என்னவா?
அம்முட்டி, எல்லா செடிக்கும் ஊத்து. இப்போ பாரு, அழகா எல்லா செடிக்கும் ஊத்துவா பாரு. சரி இரு. தொற தொற காமி இப்படி போதும். இப்போ எல்லா செடிக்கும் ஊற்று. ஒரு செடிக்கு மட்டும் ஊற்றக்கூடாது, எல்லா செடிக்கும் ஊற்றணும், சரியா? இப்போ அழகா எல்லா செடிக்கும் ஊற்றுவா பாரு.
சூப்பர். போட்டு போதுமா? ஏம்மா மெதுவா. இந்த அவன் பிடிச்சு தரக்கு ஒரு ஆளு, ஊத்துறதுக்கு ஒரு ஆள். என்ன என்ன விளையாடுவா? தரமா, அவளே திறப்பா. தரமா, தரல, நல்லா தர, டைட்டா தர, கை டைட்டா தர. ஆ இழு தர நமக்கு. சோதனை சோதனை.
நான் டைட்டாக மூடி வச்சுட்டேன்ல. இந்த எல்லா செடிக்கும் ஊற்றணும், ரெண்டு செடிக்கு மட்டும் ஊற்றக்கூடாது, சரியா? சரியா?
சரி சரியா, நீ அவட்ட கேளு.
பிடி போ, எல்லா செடிக்கும் ஊற்று.
கறி குழம்பு வாசனை மேல வரைக்கும் அடிச்சுட்டு
ஆ ஆ
கறி பசி எடுத்துட்டு கறி பசி.
எல்லா செடிக்கும் ஊற்றணும், சரியா?
அதுக்கு ஊத்திட்டால பக்கத்துல ஊத்து.
இப்போ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி ஊற்றுவா பாரு சசுக்குட்டி. எல்லாத்துக்கும் ஊற்றுமா சொல்லும். ஐயே, உன்னை எவ்வளோ பெருமையாக சொன்னேன், இப்படி கேவலப்படுத்திட்டியே.
சோதனை.